ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, YouTubeல் பன் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுபடி பண்ண போகிறோம். அதுபடி பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இப்போ YouTubeல் கிச்சன் வீடியோ பார்த்தீங்கனாலே எக்கச்சக்கமாக இருக்குது. சமைக்க தெரியாத என்னை போன்ற சமையல் வித்வான்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது அந்த சேனல் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பன் ஆம்லேட் பாருங்கள், ரொம்ப பேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வீடியோஸ் இருக்குது இதில். ஆக்சுவலாக ரொம்ப ஷார்ட்ஸ் கூட இருக்குது. ஸோ நான் இதில் உள்ள ஏதாவது ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம்னு பார்த்தேன். குறிஞ்சி.காம்னு ஒன்று இருந்துச்சு, அதை படி பண்ணலாம் பார்த்தேன். ஆக்சுவலாக அதில் அவங்க முட்டை, லைட்டாக உப்பு இதை வச்சு தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆம்லேட்னாலே வெங்காயம் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எனக்காண்டி வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். வெங்காயமும் கொஞ்சம் பச்சை மிளகாயும். ஸோ இதுக்கு நான் இப்போ என்னென்னா 2 முட்டை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், உப்பு, அடுத்து மிளகுத்தூள் இதை எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நல்லா சின்ன ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் ஒரு குவளை எடுத்திருக்கேன், குவளை டம்ளர். ஸோ அதில் வெங்காயம், பச்சை மிளகா நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகாயம் இது வெங்காயமும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதில் எடுத்து வைக்கும்போது பார்க்க டிசைனாக நல்லா இருந்துச்சு. ஆனால் கொட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. யூடியூப் வீடியோனால் இப்படி தான் எடுக்கிறாங்க போல். அவங்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டுக்கள். ஒரு யூடியூப் எடுத்து YouTubeல் வீடியோ போடுறதுக்குள்ளேயும் ரொம்பவே இதாக தான் இருக்குது. ஸோ 2 முட்டையும் உடச்சி இது பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ஆம்லேட்டை பொறுத்தளவு எந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் பஃப்னு வர மாதிரி இருக்கும். ஸோ நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கங்க. லைட்டாக நுர வர மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஹோட்டலில் என்ன பார்த்துருக்கீங்க, அண்ணா ஒரு ஆம்லேட் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்க எடுத்து கட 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 கடன்னு கிண்டி எடுத்து போடுவாங்க. சவுண்டே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அந்த சவுண்டெல்லாம் பேக்ரவுண்டை கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பன் ஆம்லேட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு சின்ன பாத்திரமோ அந்த அளவுக்கு தான் கரெக்ட். ரொம்ப சின்னதாக வடிஞ்சு ஓடாமல் இருக்கும். அகலமான பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா வடிஞ்சு ஓடிடும், அந்த பன்னு மாதிரி வராது. ஸோ இந்த அளவுக்கு சின்ன பாத்திரம் எடுக்க முடியுமோ எடுத்துங்க. எங்கள் வீட்டில் குழந்தைக்கு சமைக்கிற பாத்திரத்தை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து சமைச்சிட்ருக்கேன். ஸோ நல்லா சூடான உடனே வெயிட் பண்ணி பாருங்கள், நல்லா சூடாக இருக்கணும். எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமே பஃபுன்னு வரும். கரெக்டாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா நல்லா ஃபுல்லாகவே பரப்பி விட்டுறணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே தான். YouTubeல் பார்த்து சமைக்கிறதே ஒரு திறமை. YouTubeல் சமைக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும்னா அதை பார்த்து சமைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் திறமை வேணும் போல். ஏன்னா ஒன்று ரெண்டு இது நம்ம பண்ணி பார்க்குறோம், ரியலாக பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. அவங்க மேலே தப்பு கிடையாது, நம்ம பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாயிருது. ஸோ எண்ணெய் கொதிச்சிருச்சான்னு சொல்லிட்டு அதை ஒன்று ரெண்டு ட்ராப்ஸ் ஊற்றி பார்த்தேன், நல்லாவே வந்திருக்கு. ஸோ நீங்கள் மொத்தம் இதையும் இது பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே இது தெரியும் எந்த அளவுக்கு சுற்றி நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு. இது அகலமான பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா இதெல்லாமே வடிஞ்சு ஓடி இருக்கும். ஸோ இதுக்கு முக்கியமான இது ஒரு சின்ன பாத்திரம். ஸோ கொஞ்ச நேரம் விட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாம் வந்திருக்கும். இதை வந்து திருப்பி போடுறது தான் பெரிய விஷயம். முட்டையை பொறுத்தளவு திருப்பி போடுறது தான் பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தா கூட திருப்ப தான் சிரமமாச்சு. ஏன்னா ஈஸியாகவே உடஞ்சிரும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம இது பண்ண முடியாது, 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொஞ்சம் உடஞ்சா கூட அப்படியே அந்தளவுக்கு நல்லா இல்லாமல் போயிடும். பன் ஆம்லேட் பண்ண போய் கலக்கி மாதிரி ஆயிரும் போல். ஸோ நமக்கு கண்டிப்பாக இன்னொரு ஆளோட சப்போர்ட் தேவை. ஏன்னா ரெண்டு இதை பிடிச்சிட்டு இது பண்ணால் ஒன்றுத்துக்கு பாத்திரமே கவுந்துடும். அந்த ரொம்ப சின்ன பாத்திரம் அது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது சமைக்கும்போது. சமையல் பண்ணுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே.
ஆனால் எந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக புஃபுன்னு பாத்திரத்தோட உயர அளவுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஸோ கொஞ்சம் காஞ்ச பிறகு வேணால் அது இன்னும் உடையாமல் இருக்கும். ஸோ இன்னொரு ஹேண்டில் பிடிக்க சொல்லிட்டு நான் 2 ஸ்பூன் வச்சு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த அளவுக்கு ஊற்றி போடலாம்னு. இன்னும் வேகலை ஃபுல்லாக. இது ஒரு குடும்ப சமையல். ஹெல்ப் பண்ண 2-3 பேர் தேவைப்படும் போல். அப்படியே ஒரே திருப்பு தான். அந்த அளவுக்கு கோணலும் மாணலுமா வந்திருக்குன்னு தெரியும். கரெக்டாக அதை எந்தெந்த பகுதியெலாம் படாமல் இருக்கோ அதெல்லாம் உள்ளே வச்சு அமைக்கணும். இப்போ தெரியும் இந்த பாத்திரத்தோட உயரத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கு. ஸோ நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு தனியாக எடிட் பண்ணி சவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு பன்னு மாதிரி வந்திருக்குன்னு. பன்னுன்னு சொல்லலாம், இல்லை பேன் கேக் பண்ணுவாங்க அது மாதிரி கூட சொல்லலாம். ஸோ வந்து திக்னஸ் கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டேன். ஒரு அதுக்கு ரொம்ப அதிகமாக சூட்டில் வச்சுருந்தாலும் கருகிரும். ஸோ திக்னஸ் நல்லா தான் வந்திருக்கு. மிதமான சூட்டிலே கொஞ்சம் வச்சுருந்தா உள்ளேயும் வந்துடும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், லைட்டாக கட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு உள்ளே வந்திருக்கான்னு. ஸோ உள்ளேனா ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சூப்பரான ஒரு பன் ஆம்லேட்.